அமெரிக்காவில் நடைபெற்ற ஆளுநர் தலைமை பண்பு பயிலரங்கத்தில் கலந்து கொண்டு கோவை திரும்பிய 324 சி மாவட்ட வருங்கால ஆளுநர் நித்யானந்தம் அவர்களுக்கு பன்னாட்டு லயன்ஸ் இயக்கம் 324 சி நிர்வாகிகள் சார்பாக கோவை விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது.
நான் கொஞ்சம் வைடு வந்துடலாம்ண்ணா.
அட இரு இரு. பேச்சு முத்துனா கொஞ்சம் இப்படி.
இல்லைண்ணா, கொஞ்சம் வெயிட்ண்ணா. வரியா?
செந்தில் மோகன் உள்ள வந்துட்டு அப்படி.
அண்ணா, மோகனன் அண்ணா, பிரேம் பார்க்க நல்லா இருக்கா?
மோகா மோகன் அப்படியே பாருங்க மோகன்.
அண்ணா, பாபனா பாபனா, என்ன என்ன?
ஈஸ்வரா எங்க கவர்னர் இல்லாம நீ மட்டும் வந்திருக்கிற? வணக்கம் மோனா.
அண்ணா, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
ஈஸ்வரா தலை மட்டும் தெரியுது ஈஸ்வரா. இங்க பாருங்க.
அண்ணா, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, ஒரே நிமிஷம்.
செந்தில் அப்படியே எங்க நித்தி
அண்ணா, அண்ணா.
ரைட் அப்படியே நில்லுமா நித்தி. நல்லா நல்லா கொஞ்சம் போய்.
இருந்து நம்முடைய சிக்காகோவுக்கு, நம்முடைய கோயம்புத்தூரில் ரெண்டு மாவட்டம் இருக்கிறது லயன்ஸ் டிஸ்ட்ரிக்ட். ஒன்று சி மாவட்டம். சி மாவட்டத்தினுடைய அடுத்த ஆண்டின் 324 சியினுடைய ஆளுநராக நானும், 324 சி டியினுடைய ஆளுநராக சண்முக சுந்தரம் அவர்களும் இருவரும் இணைந்து நம்முடைய லயன்ஸ் இன்டர்நேஷனலுடைய தலைமையகத்துக்கு சென்று அங்கே கியூ சென்டரில் 5 நாட்கள் எங்களுக்கு முறையாக பயிற்சி அளிக்கப்பட்டது. எந்த விதமான பயிற்சி என்று கேட்டீர்களானால், இன்னைக்கு உலகை அச்சுறுத்த இருக்கக்கூடிய ட்ரக் எப்படி, ஆன்டி ட்ரக் எப்படி நீங்கள் அவேர்னஸ் கொடுக்கணும், அதே மாதிரி டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் நடந்தால், ஒரு பேரழிவு நடந்தால் அந்த இடத்துல நீங்கள் எப்படி நடந்துக்கணும், அதை போக ஹங்கர், பசித்தவனுக்கு உணவளிப்பதை பற்றியான ஒரு விழிப்புணர்வு, அதே போல் வந்து பீடியாட்ரிக் கேன்சர், குழந்தைகளுக்கு இன்றைக்கி கேன்சர் நிறைய வருது, அதை பற்றிய ஒரு விழிப்புணர்வு. அதே மாதிரி மென்டல் ஹெல்த், இன்றைக்கி நிறைய வந்து ஸ்ட்ரெஸ்ஸுன்னு சொல்கிறாங்க, அதற்கான ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம். இந்த மாதிரியான நிகழ்வுகள் சமுதாயத்தில் வருகிற பொழுது அதை எப்படி மேற்கொள்ள வேண்டும், அதற்கு எந்தெந்த விதத்தில் வந்து நம்மளால் வந்து உதவி செய்ய முடியும் என்று சொல்லுவதற்காக எங்களுக்கெல்லாம் முறையாக பயிற்சி அளித்து பன்னாட்டிலே இருந்து வரக்கூடிய
ஃபேக்கல்டிஸ்
ஃபேக்கல்டிஸ் எல்லா பக்கம் இருந்து கிட்டத்தட்ட 704 கவர்னர்கள் வந்திருந்திருக்கிறார்கள். அந்த 704 கவர்னர்களையும் முறையாக பயிற்சி 5 நாட்கள் கொடுத்து, அதில் ஒரு பெரிய சந்தோஷமான விஷயம் என்ன கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் என்னவென்றால், அங்கே ஒரு போட்டி நடத்தப்பட்டது. 704 கவர்னர்களில் 10 கவர்னருக்கு ஒரு அந்த போட்டியில் வந்து ஒரு ஆப்பிள் ஐபேட் ஒன்று கொடுப்பதாக அறிவித்திருந்தார்கள்.
குழுக்கள்
லக்கிலி எனக்கு அந்த இது கிடைத்திருக்கிறது. இந்தியாவுக்கு 2 கிடைத்தது, அதில் ஒன்று எனக்கு கிடைத்திருக்கிறது. ஸோ அந்த வாய்ப்பு கிடைத்ததற்கு எங்களை இந்த பயிற்சிக்கு வழி அனுப்பிய எங்களுடைய மாவட்டத்தினுடைய அனைத்து லயன்ஸ் நண்பர்களுக்கும், பெரியவர்களுக்கும், பாஸ்ட் டிஸ்ட்ரிக்ட் கவர்னர்களுக்கும், செகண்ட் வைஸ் டிஸ்ட்ரிக்ட் கவர்னர்களுக்கும் மற்றும் எங்களுடைய எல்லா விதத்திலும் எங்கள் இரண்டு மாவட்டத்தை சார்ந்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி கூறுகிறேன். நன்றி.
நன்றி, வணக்கம்.
நீங்கள் ஏதாவது பேச.
இல்லை, முடிவு அதே சப்ஜெக்ட் தான்.
இப்போ 24-25 நாங்கள் கவர்னராக பதவி ஏற்கிறோம். இந்த காலகட்டங்களில் நாங்கள் என்ன அதிகமாக பாயிண்ட் அவுட் பண்ணணும்னு நினைக்கிறோன்னா, இன்றைக்கு யூத் இளைஞர்களுக்கான அந்த ட்ரக் ஃப்ரீ கோயம்புத்தூர் அப்படிங்கிற ஒரு மாவட்டமாக நம்முடைய மாவட்டத்தை கொண்டு வருவதற்காக முன்னேற்பாடுகள் எடுக்க இருக்கிறோம்.
எனக்கு.
அதுபோக ரூரல் ஏரியாவில் இருக்கக்கூடிய கிராம பகுதியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அந்த மார்பக புற்றுநோய் பற்றிய ஒரு விழிப்புணர்வு இல்லை. அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் அதற்கென்று இந்தியாவிலேயே முதல் முறையாக நம்முடைய கோவை மாவட்டத்திலே தான் லைன்ஸில் வந்து அந்த வாகனம் கொண்டு வரப்போகிறோம். அதாவது mobile mammography and ultrasound scan. இதன் மூலமாக ஒவ்வொரு கிராமத்திற்கும் சென்று அங்கே இருக்கக்கூடிய பெண்களுக்கு அந்த மார்பக புற்றுநோயை முதலிலேயே கண்டறிந்தால் அந்த புற்றுநோயிலிருந்து அந்த மகளிரை காப்பாற்றலாம். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு மார்ச் 8 உலக மகளிர் தினம். இந்த நாளில் உங்களோடு இந்த நிகழ்வை பகிர்ந்து கொள்வதற்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுகிறேன். நன்றி. Okay, right.